ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Mutton soup பார்க்கலாம் பாருங்கள். இந்த சூப்பில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஆயில் எதுவுமே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. எல்லாமே பார்த்துட்டிங்க தாளிக்க அந்த அந்த இதுவுமே கிடையாது. எல்லாமே இப்படி தான் செய்ய போகிறேன். இதை ஒரு நிமிஷம் நீங்கள் பா ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போதுமே சூப் செஞ்சாலும் இப்படி தான் செய்வேன், தாளிக்க மாட்டேன். ஜஸ்ட்டு நான் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் பாருங்கள். ஜஸ்ட்டு கொஞ்சம் குக் பண்ணிவிட்டு நம்ம அது யூஸ் பண்ணிக்கிட்ட Mutton, அப்புறம் கொஞ்சம் சாப்பிட வெங்காயம், கொஞ்சம் தக்காளி எடுத்துங்க, பச்சை மிளகாய் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டர்மரிக் கொஞ்சம் போட்டுக்கலாம். நமக்கு வேணுங்கன்னா சில்லி பவுடர் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சில பேர் காரமாக சூப் சாப்பிடுவாங்க, சில பேர் லைட்டாக சாப்பிடுவாங்க. இப்போ எங்கள் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா நார்மலாக தான் ஸ்பைசி யூஸ் பண்ணுவாங்க. சில வீட்டிலலாம் அப்பாடான்னு சாப்பிடுவாங்க. நமக்கு அந்த மாதிரி சாப்பிட பிடிக்காது. ஓரளவுக்கு என்ன தேவையோ அதை நான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிறப்ப நீங்கள் அதை கொஞ்சம் நிறைய போட்டுங்க. ஆனால் பெஸ்ட்டுங்க சூப் வந்து இப்படி தான் இருக்கணும். எண்ணெய் போட்டு தாளித்து அதை சொன்னிங்கன்னா வாயெல்லாம் இருக்கும். இது பார்த்தீங்க இந்த பேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர் கார்லிக்கு, அப்புறம் மிளகு, சீரகம், சின்ன சீரகம், பெரிய சீரகம் நல்லா மிக்ஸ் பண்ணி கிரைண்ட் பண்ணி அதில் நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் நிறைய ஸ்பைசஸ் வேணுங்கிறவங்க கொஞ்சம் ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். நான் ஓரளவுக்கு டூ ஸ்பூன்ஸ், ஏன்னா நான் கம்மியாக தான் செய்ய போகிறேன். Mutton அவிச்ச தண்ணியும் அதில் நீங்கள் ஊற்றணும், அதுதான் ரொம்ப ஸ்பெஷல். இதில் எலும்பில் செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் மட்டனில் செஞ்சேன், கொஞ்சம் அடிஷ்னலாக கொஞ்சம் தண்ணி ஊற்றுனேங்க. அதுதான். இதுக்கு வேணும்னா நீங்கள் வந்து சில்லி பவுடர் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும். ஆனால் இந்த டைப் உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் எப்பொழுதுமே தாளிக்க மாட்டேங்க சூப்பை மட்டும். அதில் வர்ற அந்த இதுவே போதுங்க, ஆயிலே போதும். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் அதை நல்லா சிம்மில் போட்டு கொதிக்க வைக்கணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா அது குழம்பு மாதிரி ஆகிடும். ஸோ சிம்மில் கொதிக்க வச்சிங்கன்னா அந்த எக்ஸ்ட்ராக்ட்லாம் நல்லா நல்லா ஜூஸியாக இறங்கும். நல்லா எலும்பில் செஞ்சிங்கன்னா இன்னும் அந்த ஜூஸிலாம் இறஞ்சி மேலே நிறையா அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு நிற்கும். இது நான் கொஞ்சம் மிக்ஸ்டு கறியாக போட்டு செஞ்சேன். ஏன்னா என்கிட்ட எலும்பு இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறனால மிக்ஸ்டாக செஞ்சேன். சும்மா வாசனைக்கு சும்மா கொஞ்சம் ஜீரகம் தூள் தூவினேன் நான். இது நல்லா பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் சோம்பு போட்டு தேங்காய் போட்டு, ரொம்ப போட மாட்டேன், ஏன்னா ரொம்ப சுகராக ரொம்ப ரொம்ப இனிப்பாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். சும்மா லைட்டாக போட்டேன். இதில் நீங்கள் அடிஷ்னலாக வேணும்னா பெப்பர் ஸ்பூன் அடிஷ்னலாக நீங்கள் சாப்பிட்றப்ப நீங்கள் டூ த்ரீ ஸ்பூன் போட்டுக்கலாம். சாப்பிடு கொத்தமல்லி கொஞ்சம் லாஸ்ட்டாக போட்டேன். இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னாவே இந்த கருவேப்பிலையை நல்லா எண்ணெயில் நல்லா டோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணினோம். நான் கொஞ்சம் இடித்து போட்டேன். நல்லா இடிச்சிட்டு நீங்கள் போட்டுட்டு அதை நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா சிம்மில் கொதிக்க வச்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்க. உண்மையாகவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது உண்மையாக இதில் ஆயிலே தேவையில்லை. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஆயில் அதிலே நிற்கிது பாருங்கள்.
இதுக்கு நீங்கள் ஆயிலே நீங்கள் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அந்த ஆயில் அதுலேயே வரும். மட்டனில் உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் அந்த கொழுப்பெல்லாம் இருந்துன்னா இப்போ ஊர்ல எல்லாம் நல்லா இந்த மாதிரி கிடைக்கும், கொழுப்புலாம் நிறைய வச்சு அந்த மாதிரி கிடைக்கிறப்ப இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ அடிஷ்னலாக நீங்கள் இதில் வந்துட்டு பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye. Sunday special இது. நோன்பு இப்போ வச்சுருக்கோம் உங்களுக்கு முஸ்லீம்ஸ்களுக்கெலாம் அண்ட் ரியலாகவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இந்த மட்டன் சூப் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Okay, thank you, bye, take care.